இன்னைக்கு சீர்படுத்திருக்கோம். அப்படிப்பட்ட ஆட்சி. பக்கத்துல ஏரியை போய் பாருங்க, சிட்லப்பாக்கம் ஏரிய பிருந்தாவனம் மாதிரி ஆக்கியிருக்காரு. அவருடைய தொகுதி தாம்பரம் தொகுதி சிட்லப்பாக்கம் ஏரியை போய் பார்த்தீங்கன்னா அதுல வந்து பில்லு முளைச்சு புதர் மாதிரி இருந்த அந்த ஏரியை இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா பிருந்தாவனம் மாதிரி ஆக்கியிருக்கோம். பெரியவங்களிருந்து குழந்தைகளிலிருந்து இளைஞர்களிருந்து அனைவருமே அந்த பூங்காவை பயன்படுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான திட்டங்களை இன்றைக்கு தாம்பரத்தில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. அதிலே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எஸ்.ஆர். ராஜா அவர்கள் சாதாரணமா இல்ல, இதோ அமர்ந்து கொண்டிருக்க என்ன மாதிரியே மேயர் மாதிரி ஆளுங்களை ஒரு சாதாரணமானவரை அவங்க எல்லாம் வந்து ஒரு மாமன்ற உறுப்பினராகவும் ஒரு மேயராகவும் ஆக்கி பெருமை பார்த்த பெருமை அவருக்கு உண்டு.
இன்றைக்கு எங்களை மட்டும் இல்ல, எங்களை மாமன்ற உறுப்பினர் மட்டும் ஆகல, அந்த மாநகராட்சி ஆக்குவதற்கு காரணமாக இருந்தவர் அவர் தான். மாநகராட்சி ஆக்கி எங்களை மாதிரி சாதாரண உறுப்பினரை பார்த்து கொண்டு போய் வழிநட நடைப்பயணத்தை போய் கொண்டு இதுதான் நகராட்சி கட்டிடம் என்று பார்த்து கொண்டிருந்த இந்த மாதிரி சாதாரண உறுப்பினர்களா இன்றைக்கு மாமன்றத்தை உறுப்பினராக ஆக்கியிருக்கார் சொன்னா அவருடைய சாதனை தான். மக்களுக்கு அவர் ஆற்றிய பணி தான் எங்களை போட்ட உள்ள பதவி கிடைச்சிருக்கு. நாங்களாம் இன்னைக்கு பெருமையோடு இருக்கோம். சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்த மேயர் அவர்கள் இன்றைக்கு சாதாரண ஒரு எளிமையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அவர் தான் மேயராக வேண்டும், என் தாம்பரத்தில் இவர் தான் மேயராக வேண்டும் என்று வலுக்கட்டாயமாக பணம் பிடித்து இவர் மேயராக வேண்டும் என்று, தாம்பரத்திற்கு தான் அந்த மேயர் என்கின்ற பதவி கிடைக்க வேண்டும், தாம்பரத்திற்கு தான் அந்த பெருமை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பெண்ணை, ஒரு பட்டியலினத்தை பெண்ணை முதல் மேயராக ஆக்கிய பெருமை அவருக்கு உண்டு. அதெல்லாம் நாங்கள் வந்து நினைச்சு பார்க்கிறோம். இன்னைக்கு மேயர் ஆகட்டும், நான் ஆகட்டும், இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் நன்றியோடு நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதுதான் மக்கள் மத்தியில் சொல்லிக் கொண்டு விரும்புகின்றேன். இப்படி தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிதான் இன்றைக்கு தொடர்ந்து உங்களுக்கு பயனளிக்கும் என்பதை உங்களுக்கு சொல்லி, என்றைக்கும் எப்பொழுதும் எங்கள் மீது குற்றம் இருக்கலாம், என் மீது குற்றம் இருக்கலாம், அல்லது சட்டமன்ற உறுப்பினர் அவர் மீது குற்றம், மேயராக இருக்கின்ற அந்த மீது குற்றம் இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு ஆளுகின்ற தமிழகத்தின் முதல்வர் மீது கூட குற்றம் இருக்கலாம். நான் விண்ணப்பம் கொடுத்தேன், இன்னும் எனக்கு விடிவு கிடைக்கல, நான் மனு கொடுத்தேன், என்னுடைய நிவாரணம் கிடைக்கல, எனக்கு 1000 ரூபாய் உதவி திட்டம் கிடைக்கல, இப்படிலாம் குற்றம் குறைகள் இருக்கலாம். ஆனால் அந்த குற்றம் குறைகள் எல்லாம் தீர்க்கப்படவை. அதெல்லாம் அதுக்கெல்லாம் நினைச்சு நீங்களா ஏதாவது மாற்றத்தை நினைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி தெரியுமா இருக்கும்? மணிப்பூர்ல பிஜேபி ஆளுகின்ற மணிப்பூர் மாநிலத்தில் ஒரு பெண்மணியை, உங்களை போட்ட ஒரு பெண்மணியை ஆடைகள் எல்லாம் கலைக்கப்பட்டு சுமார் நூற்றுக்கணக்கான வாலிபர்கள் துரத்தி துரத்தி எப்படி பிணத்தை கழுகு தின்கின்றதோ அதே போல துரத்தி துரத்தி அடித்து அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து கற்பழித்து கொலை செய்த கொடுமை மணிப்பூர் மாநிலத்தில் நடந்தது. அதே நிலைமை தான் தமிழ்நாட்டில் நடக்காது என்பதற்கு என்ன நிச்சயம்? ஆகவே தான் சொல்லுகின்றோம், இங்க இருக்கிற தாய்மார்கள்லாம் இன்னைக்கு வருவானுங்க, வேஷம் போடுவான். ஒரு நடிகர் ஒருத்தன் வந்துக்கிறான். அவன் என்ன பெரிய ஊழலே செய்ய மாட்டாராம், நல்லா நடிக்கிறான். 41 பேரை அன்னைக்கு சாகடிச்சுட்டு உள்ள போய் பூந்துனான். எங்க பனையூர்ல போய் உள்ள போய் பூந்து வெளியே வரல, 72 நாள் வெளியே வரல. இவன் எப்படி தமிழ்நாட்டை காப்பாத்துவான்? ஏதாவது ஆற்றல் இருக்குதா, அறிவு இருக்குதா, திறமை இருக்குதா, என்ன இருக்கு? பேச்சு ஆற்றல் இருக்குதா, நிர்வாக திறமை இருக்குதா? இவரெல்லாம் வந்து ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண முடியும்? டான்ஸ் ஆடுறாங்க, ஒரு மேடையில டான்ஸ் ஆடுறான். 41 பேரை சாகடிச்சுட்டு ஒரு இடத்துல நிகழ்ச்சியில டான்ஸ் ஆடுறான். இந்த 41 பேரோட குடும்பம் எந்த நிலைமைக்கு ஆளாகி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அவங்க எப்படி நினைச்சிருப்பாங்க? 41 பேரை குடும்பத்தை சாகடிச்சுட்டு மேல வந்து டான்ஸ் ஆடி நிற்கிறான். இவெல்லாம் வந்து நாட்டை காப்பாத்துவானா? ஊழலே செய்யலையா அவரு? இன்னைக்கு பாருங்க, 1.5 கோடி ரூபாய் ஏமாத்திருக்கான் கார் வாங்கினதுல. கார் வாங்குறது 1.5 கோடி ரூபாயை வருமானத்துறை ஏய்ப்பு செய்திருக்காருன்னு இன்னைக்கு வருது. நீதிமன்றத்தை தீர்ப்பாகி போச்சு. இவர் வந்து ஊழல் செய்ய மாட்டாரா? ஒரு டிக்கெட்டு 100 ரூபான்னா 1000 ரூபாய்க்கு விற்கிறான். எப்படி விற்கிறான்? அதெல்லாம் ஊழல் இல்லையா? அந்த பணம் எங்க போகுது?
இப்படிப்பட்ட ஆட்சி தான், இப்படிப்பட்டவனா வந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியுமா நினைச்சு பாருங்க. என்னைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்து ஆட்சியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் எந்த கஷ்டமான எந்த நஷ்டமானாலும் எப்பொழுதானாலும் வந்து தொடர்ந்து நிற்க முடியும். ஒரு புயல் வந்தது, எனக்கு இப்ப மிகப்பெரிய புயல் 2015 வர்தா புயல் என்ற புயல் வந்தது. அந்த புயல் வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. வெஸ்ட் தாம்பரத்துல, மேற்கு தாம்பரத்துல சிடிஓ காலனி போன்ற பக்கத்துலாம் உடுங்கி போச்சு, வீடு மேல தண்ணி போகுது, கதறாங்க பெரியவர்களும் பெண்களும் குழந்தைகளும் உயிருக்கு போராடுகிறார்கள், கதறுகிறார்கள், கதறுகிட்ட ஓலம் கிடைக்கின்றது. எப்போ ராத்திரி 3 மணிக்கு ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி, முதலமைச்சர் இருக்காங்க, அந்த அம்மா போகல, 3 மணிக்கு திறந்து விட்டா செம்பரம்பாக்கம் ஏரிய தண்ணி வந்து மூன்றாவது ரெண்டாவது மாடி வரைக்கும் தண்ணி போயிடுச்சு. எல்லாரும் கதறாங்க. அந்த நேரத்துல யாரும் காப்பாத்த வரல, உயிருக்கு போராடுகிறார்கள். அன்னைக்கு அந்த மக்களை பூரா இதே சட்டமன்ற உறுப்பினர் அந்த மண்ணிலே பிறந்த தாம்பரத்திலே தான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மடிந்தாலும் தாம்பரம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற எஸ் ஆர் ராஜா போய் அங்க இருந்த காப்பாத்தினாரு. உயிருக்கு போராடி கொண்ட எத்தனை பேரை மீட்டு வெளியே கொண்டு வந்து அவனை காப்பாத்தி இருக்க இடம் கொடுத்து உண்ண உணவு கொடுத்து அவனை காப்பாற்ற பெருமை அவருக்கு தான் உண்டு. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். தெரிஞ்சுங்க. 5 வருஷம் அமைச்சரா இருந்தார், வந்தாரா? நகரமன்ற தலைவராக கரிகாலன் வந்தார், அவர் வந்தாரா? என்ன அதிமுக வந்தானா? எவனும் வரமாட்டான். திராவிட முன்னேற்ற கழகம் தான். எந்த கஷ்டம் இருந்தாலும் எங்க வந்தாலும் சரி, மக்களுக்கு இடையூறாக இருந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் எப்போதும் தொடர்ந்து வந்து நிற்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் எல்லாம் 2026.
சர்க்கார் நிகழ்ச்சிக்கு வருகின்ற போது தேசிய கீதம் பாடப்படும். அதோட எப்படி பாடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, முழுசா பாட மாட்டாங்க, அரை பாட்டு தான் பாடுவாங்க. அது பாடி முடித்து விட்டு கூட தமிழ் தாய் வாழ்த்து பாடுவார்கள். ஆனால் இந்த கவர்னர் என்ன சொல்றாரு, நாங்கள் எழுதி கொடுத்தது அவருக்கு போகுது, போயிட்டு தான் திரும்பி வருது. அவர் கையெழுத்து போடணும், சும்மா வராது. படிச்சுட்டு கையெழுத்து போட்டுட்டு திரும்பி வரும். வந்தவோட பிரிண்ட் போடுவாங்க. பிரிண்ட் போடப்பட்டு சட்டமன்றம் கூடுகின்ற போது அவர் அதை படிக்க வேண்டும். ஆனால் நம்ம கவர்னர் என்ன சொல்றாரு, முதல்ல தேசிய கீதம் பாடுங்க அப்படின்னு சொல்றாரு. நாங்கள் சொன்னோம், தமிழ்நாட்டு மரபு தமிழ் தாய் வாழ்த்து பாடுவோம், முடியும் போது தேசிய கீதம் பாடுவோம். இது நாம சொல்றது. அவர் என்ன பண்ணாரு, எழுந்து அவர் பாட்டுக்கு போயிட்டே இருந்துட்டார். இது முதல் வருஷம். ரெண்டாவது வருஷமா தான் பண்ணாரு. மூன்றாவது ஆண்டு, இந்த ஆண்டு ஜனவரிக்கு பொங்கல் கழிச்சு அவர் வந்தார். போன ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக வந்தார். வந்துவிட்டு அவர் எழுந்து பேசுகிறார். பேசுகின்ற போது திருப்பி தமிழ்தாய் வாழ்த்து பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்திருக்க ரெக்கார்டு இல்லாத பேசுறார். நம்முடைய சபாநாயகர் பக்கத்தில் உட்கார்ந்திருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, சட்டமன்றத்தில் பேசுற அதிகாரம் யாருக்கு இருக்கிறது என்று சொல்லுகின்ற போது, பிளீஸ் ரெக்யூஸ்டா சொல்றேன், சட்டமன்றத்தில் பேசுற அதிகாரம் சட்டமன்ற உறுப்பினர் 234 பேருக்கு தான் இருக்குது. உங்களுக்கெல்லாம் பேசுற அதிகாரம் இல்லை. இந்த ஒரு நாள் மட்டும் நாங்கள் தயாரித்து கொடுத்த புத்தகத்தை, நீங்கள் கையெழுத்து போட்ட புத்தகத்தில் இருக்கின்ற தகவலை சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு வாட்டி சொல்றாரு. அவர் திருப்பியும் பேசுறாரு. பேசுகின்ற போது திருப்பியும் ரெக்யூஸ் பண்ணி, அதுவே அசிங்கம். எதுவே அசிங்கம்? ஒரு சபாநாயகர் ஒரு கவர்னரை பார்த்து இந்த சட்டமன்றத்திலே பேசுகிற அதிகாரம் சட்டமன்ற உறுப்பினருக்கு மட்டும்தான் இருக்கிறது, நீங்கள் பேச முடியாது என்று யார் சொல்வது? சபாநாயகர் சொல்றார். அப்ப வேணா ஒரு உஷாராயிருக்கணும். அப்போ ஒரு உஷாராகல. ரெண்டாவது தடவை நடக்குது. ரெண்டாவது தடவை வேற சப்ஜெக்டை ஆங்கிலத்தில் ஆரம்பிக்கிறார். எனக்கு சரியா தெரியல. சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் வந்து வேகமாக குரல் கொடுக்குறார். கொடுத்த உடனே அவர் எழுந்து போயிட்டே இருக்காரு. ஒரு நாட்டினுடைய கவர்னர் தேசிய கீதம் பேசி முடித்தவுடன், இங்க கூட பாடலாம், தமிழ் தாய் வாழ்த்து பாடலாம், மீட்டிங் போடலாம், பேசலாம். பேசி முடித்த உடனே தேசிய கீதம் என்பது நம்முடைய மரபு. அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கார். இது தமிழ்நாட்டு சட்டமன்றத்தை அவமதிக்கிற கவர்னர் அவர்கள் தமிழ்தாய் வாழ்த்தையும் சேர்த்தே அவமதிக்கிறார். ஆக அவருடைய எண்ணம் எல்லாம் RSSல இருந்து வந்தவர். அவர் தமிழ்நாட்டை எவ்வளவு குழப்ப முடியுமோ, எவ்வளவு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வருமோ, ஏதாவது கலாட்டா வருமோன்னு பார்த்தே வந்தார். நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் அரசு அவர்கிட்ட காரணத்தினால் எங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட உத்தரவு, கவர்னர் என்ன பேசினாலும் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். இது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவு. 5 ஆண்டுகளாக ஆட்சி செய்கிறோம். எதிர்கட்சி அதிமுக. இதுவரை அதிமுகவே எதிர்த்து குரல் கொடுத்தாலும் நாங்கள் அமைதியாக உட்கார்ந்து கொண்டு பார்ப்போம், முதலமைச்சர் பதில் சொல்வார். ஆனால் நேற்றைக்கு டெல்லியிலே என்ன நடைபெற்றது? டெல்லியிலே நடைபெற்றது இந்திய குடியரசுத் தலைவர், அந்த அம்மா பேரு முர்மு தானப்பா, கரெக்டா? திரௌபதி முர்மு. அவங்க பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு அம்மையார், பழங்குடியினர். பழங்குடின்றது 1% இடஒதுக்கீடு நம்ம கொடுக்கறது, 100ல் 1% ரொம்ப பின்தங்கியவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுப்பாங்க. அந்த பொறுப்பு கொடுத்தது என்னவோ அவங்களுடைய அரசாங்கம் தான். உண்மையிலே அதுக்கு நாங்கெல்லாம் பாராட்டலாம். ஆனால் அயோத்தியில கோயில் கட்டுறாங்க, ராமர் கோயில். அந்த ராமர் கோயில் உலகம் முழுவதும் பார்க்கறாங்க. பிரதமர் பூஜை செய்து திறந்து வைக்கிறார். அதற்கு ஜனாதிபதிக்கு அழைப்பு கொடுக்கணுமா வேணாமா சொல்லுங்க? பெரிய விழா. ஒரு பாபர் மசூதி 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாபர் மசூதி இடித்து விட்டு வருகிறார் அந்த அம்மையார், அந்த மோடி அவர்கள். அந்த நிகழ்ச்சிக்கும் பட்டியலினத்தவர் என்று சொல்லி அந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கல. சரி, அது முடிஞ்சு போச்சு, விட்டுடுங்க. பாராளுமன்றம் கட்டிடம் திறக்கப்படுகிறது. பழைய பாராளுமன்றம் இருக்கிறது. 20,000 கோடியிலே புதிய பாராளுமன்றம் திறக்கிறாங்க. அந்த பாராளுமன்றத்திலே திறப்புழா அன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்தால் செங்கோல் போது திறப்புழா நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிக்கும் அந்த அம்மையாரை அந்த அரசாங்கம் மோடி அவர்கள் அழைக்கவில்லை. காரணம், அதுவும் பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்ற ஒரே காரணத்தினால். நேற்றைக்கு இரு அவைகளும் சேர்ந்து, மக்களவை மாநிலங்களவை ரெண்டும் சேர்ந்து அந்த அம்மையார் வந்து இந்தியாவில் இருக்கிற பிரச்சனையை எப்படி மோடி சர்க்கார் தயாரித்து ஒன்றிய சர்க்கார் தயாரித்து கொடுக்கப்படுகிற அந்த புத்தகத்தை அவர் பாராளுமன்றத்திலே படிக்க வேண்டும், இது ரெக்கார்ட் பண்ண வேண்டும். அந்த அம்மா வருகிறார்கள், படித்தார்கள்.